ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே ராமானுஜா. பக்தர்கள் படக்கூடிய துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்து காத்து ரட்சித்து காப்பாற்ற வேண்டும், உலக அமைதி ஏற்பட வேண்டும் என்று உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக அவர் வேறு யாரும் அல்ல, திருக்கச்சி நம்பி என்பதுதான். அவரை கண்டதும் ராமானுஜன் உள்ளம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வரதராஜா, குருவின்றி தவித்துக் கொண்டிருந்த எனக்கு நல்ல குருவை காட்டிவிட்டாய், இவரே என் குருவாய் ஏற்பேன் என மனதிற்குள் சொல்லியபடி அவரை பணிவோடு வரவேற்றார். அவரை அமரச் சொன்னார். இவர் மரியாதை நிமித்தமாக நின்று கொண்டார். ஐயா, தாங்கள் என் வீடு தேடி வந்தது நான் செய்த பெரும் பாக்கியம். நான் அறிவில் மிகவும் குறைந்தவன். குழந்தையின் செயல்பா செயல்பாடுகளை ஒத்தே எனது செயல்களும் அமைந்திருக்கிறது என்று தன்னடக்கத்துடன் ஆரம்பித்தார் ராமானுஜர். அப்பொழுது ராமானுஜரே, நீ அப்படி இல்லை, அப்படி சொல்வது தவறு. நீயா இப்படி சொல்வது? நீ பிராமணன், கல்வியில் உன்னை விட வல்லவர் யார் இருக்க முடியும்? குருவை மிஞ்சிய சிஷ்யனாக ஆனதும் மன்னன் மகளிடம் ஒட்டி ஒட்டியிருந்த தீய சக்தியை ஓட்டி இம்மண்டலமெங்கும் உன் புகழ் விரிந்து கிடப்பதை தெரியாதவர் யார் இருக்கிறார்கள் என்ற காரணத்தால் உன்னை நீ குறைத்து பேச வேண்டுமா என்றார் திருக்கச்சி நம்பி. சுவாமி, நாங்கள் அப்படி தாங்கள் அப்படி சொல்லாதீர்கள். யாதப்பிரகாசர் பண்டிதர் என்னை வகுப்பிலிருந்து நிறுத்திவிட்டதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். குருவின்றி தனிமரமாய் நிற்கும் எனக்கு ஒரு குரு வேண்டும், அது தாங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது அவா என்றார் ராமானுஜர். ராமானுஜா, எனக்கு என்ன பேச்சு இது? நான் ஜாதியில் வேளாளன், படிப்பென்றால் என்னவென்று எனக்கு தெரியாது என்றார் திருக்கச்சி நம்பி. அரிச்சுவடியை அறியாத ஒருவன் எப்படி மற்றவர்களுக்கு உருவாக முடியும் என்றார். வயதில் பெரியவன் என்ற தகுதியை தவிர என்னிடம் என்ன இருக்கிறது? உன்னிடம் இருக்கும் ஞானம் அறிவுக்கு நீயே பலருக்கு குருவாக இருக்கலாம். சாஸ்திர அறிவு எனக்கு இல்லவே இல்லை. பேரருள் புரியும் வரதராஜ பெருமாளுக்கு தொண்டு செய்வதைத் தவிர வேறு எதுவும் தெரியாது, அறியாதவன் என்றார். எம்பெருமான் கோடை காலத்தில் வெப்பத்தால் சிரமப்படுவார். அதற்காக வெட்டிவேர் பறித்து ஆலவட்டம் செய்து அவருக்கு விசிறுவேன். அந்த மலர்ந்த பொருட்களை யாராவது வைத்திருந்தால் அதை பிச்சை எடுத்தோ அல்லது பணம் கொடுத்தோ பெற்று அவர்களிருந்து பெற்றோ அவருக்கு அணிவிப்பேன். கனி வகைகளை வாங்கி அவருக்கு படைப்பேன். இதை தவிர எனக்கு வேறொன்றும் தெரியாது என்றார். வேறும் தெரியாவிட்டாலும் அப்பாவி நான், என்னை போய் உனக்கு குருவாக இருக்க சொல்கிறாயே. வேண்டுமானால் கல்வியில் உயர்ந்த உன்னிடம் நான் வேண்டுமானால் சிஷ்யனாக இருந்து கொள்கிறேன் என்றார் நம்பி. உருக்கத்துடன் ராமானுஜர் அவரை கேட்டு மகிழ் நெகிழ்ந்தார். சுவாமி, இத்தகைய தகுதி போதாதா தங்களுக்கு? இறைவனிடம் யார் தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்கிறாரோ அவரே குருவாக இருக்க தகுதி படைத்தவர். இவ்வகையில் நீங்கள் என்னை சீடனாக இருக்கத்தான் வேண்டும் என்று சற்று அடம்பிடித்த போதே அது பேச அப்படி பேசினார் ராமானுஜர். யோசித்த திருக்கச்சி நம்பியின் கால்களில் சடாரென்று தடாரென்று விழுந்தார் ராமானுஜர். அவரது கண்கள் இருந்து ஆறாய் நீர் பெருக்கி ஓடியது. திருக்கச்சி நம்பி அவரை அப்படியே அள்ளி எடுத்து அணைத்து கொண்டார். ராமானுஜா, இறைவன் சித்தம் அதுவானால் அதை தடுக்க அல்லவர் யார்? இன்று முதல் நீ முன் நீ நம் ஊர் எல்லையிலுள்ள சாலக்கிணறுக்கு போ. அங்கிருந்து சுவாமியின் திருவாராதனத்துக்கு அபிஷேக நீர் கொண்டு வா. மற்றதை பின்னால் பார்ப்போம் என்றார். ராமானுஜர் அப்படியே செய்ய ஆரம்பித்தார். இங்கே நிலைமை இப்படி இருக்க ஸ்ரீரங்கம் சென்றடைந்த மணவாள வைணவ மகா தலைவர் ஆளவந்தாருக்கு நோய் ஏற்பட்டது. அவரை சுற்றி சீடர்கள் வருத்தம் தோய்ந்த முகத்துடன் நின்று கொண்டிருந்தார்கள். நோய் முற்றி போயிருந்தாலும் நாராயணம் நாமம் மட்டுமே அவரது வாயிலிருந்து அகலவில்லை. ஆளவந்தார் சீடர்களை பெயரை கேட்டால் அவருக்கு உங்களுக்கு மயக்கமே வந்துவிடும். பெரிய நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி ஆகியோரெல்லாம் அவர்கள் சீடர்கள்தான். அவர்கள் ஆளவந்தார் தன் உடலை விட்டு நீங்க போகிறார் என்பதை புரிந்து கொண்டிருக்க புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஆளவந்தாரை போலவே நூற்றுக்கு மேற்பட்ட வயதுடைந்த திருவரங்க பெருமாளையா பெருமாரையரை அங்கே அழைத்து வந்தனர். அவரை கொண்டு ஆளவந்தாரிடம் சில கேள்விகள் கேட்டனர். அரையர் தன் கேள்விகளுக்கு அக்கேள்விகளை ஆரம்பித்தார். சுவாமி, நாராயணனை பெருமாளை நாம் கண்ணால் காண முடியாது. அப்படி இருக்க அவனுக்கு எப்படி ஒருவன் தொண்டு செய்வது என்றார். ஆளவந்தார் புன்னகைத்தார். அரையரே, இது மிகவும் எளிது. பெருமாளை அடியவர்களுக்கு செய்யும் தொண்டு பெருமாளுக்கு செய்யும் தொண்டாகும். இதில் ஜாதி வேறுபாடு இல்லாமல் செய்ய வேண்டும், அதை பார்க்கக்கூடாது என்றார். திருப்பாணாழ்வார் தாழ்த்தப்பட்டவர் குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் பெருமாளின் தீவிர தொண்டர், தீவிர பக்தர். அந்த அடியவருக்கு நீங்கள் சேவை செய்யலாம். காஞ்சியில் திருக்கச்சி நம்பி வேளாளர் குலத்தவராயினும் பெருமாளை அவர் மூலம்தான் தன் எண்ணங்களை வெளிப்படுத்துகிறார். அவர்களைப் போன்ற இந்த தொண்டருக்கு தொண்டாய் இருப்பதே இறைவனுக்கு செய்யும் பணியாகும் என்றார். என்னை பொறுத்தவரை திருப்பாணாழ்வாரே எந்த என்னை இந்த உலக வாழ்விலிருந்து மீட்டுச் செல்பவராக இருப்பார் என்றார். அப்படியானால் தாங்கள் இவ்வுலக வாழ்வில் விரைவில் நீத்துவிட நீத்துவிட முடிவு செய்து விட்டீர்களா என உருக்கத்துடன் கேட்டார் அரையர். ஐயா, தங்களை போன்ற பெரியவர்கள் இந்த அற்ப காரணத்துக்கு வருத்தப்படக்கூடாது என்றார் ஆள வந்தார்.
ஆளவந்தார் உடலை நீக்கப் போகிறார் என்பதை அறிந்த பெரிய நம்பியும் திருக்கோஷ்டியூர் நம்பியும் துடித்து போனார்கள். அவர் மீது கொண்டிருந்த அன்பின் காரணமாக ஆளவந்தாரின் உயிரை பிரித்தறுக்க அடுத்த கிழமையை தாங்களும் இறந்து விடுவது என முடிவு செய்தார்கள். தற்கொலை செய்வதாவது இறந்துவிட வேண்டும் என்று அவர்களின் திட்டம். என்னுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.